மாடு ஒரு ஆள் மாடு வெற்றி பெற்றதுப்பா.
வேமா வேமா மாடு வெற்றி பெற்றது. மாடுபிடி வீரர்களுக்கும் வாரி தங்க நாணயமும் தங்க மோதிரங்களும் பரிசாக வழங்கி கொண்டிருக்கிறார்.
ஒரு ஆள் பிடிப்பா, ஒரு ஆள் அழகா பிடிச்சிருக்க. விட்டுறாத விட்டுறாத, அழகுடா, சூப்பரா விட்டுறாத, கடைசி போ.
சூப்பர் சூப்பர் சூப்பர்.
சூப்பரா. அடுத்தது மதுரை மாவட்டம் வேடர் புலியன்களை அருவ மாடுப்பா.
மாட்டை விடுப்பா. மாடுபிடி வீரருக்கு மாண்புமிகு
பையன் 145.
விளையாட்டு
மாடுப்பா எங்க பிடிங்க ஒரு ஆளு தொட்டு பாரு, தொட்டு பாரு, ஒரு ஆளு சூப்பரியா, அழகு அழகு மாடு விளையாடுது, புடி புடி, ஒரு ஆள் புடி, சூப்பரியா சூப்பரியா மாடு, அழகு அழகு அழகுடாடா.
ஏய்
ஒரு ஆள் தொட மாட்டீங்களாப்பா, அது நிக்கிதப்பா நிக்கிதுப்பா, புடி பாப்பா ஒரு ஆளு. அழகியா எல்லாத்தையும் வளப்பி விட்டு போயிருச்சுப்பா. மாடு வெற்றி பெற்றது.
அலங்காநல்லூர் உலக புகழ்பெற்ற அலங்காநல்லூர் மண்ணிலே மாண்புமிகு விளையாட்டுத்துறை அமைச்சர் தங்க நாணயங்களையும் தங்க மோதிரங்களையும்
ஏற்கனவே சைட்ல வயசு வாங்க. ஒரு ஆள் ஒரு ஆள் சூப்பரியா, விட்டுறாத, படுத்து உருண்டுகிறாரியா, அழகு அழகியா, மாட்டோடே உருண்டுறாருப்பா, மாட்டோடே உருண்டு போயிட்டே இருக்காருப்பா.
மாட்டை விடு, மாட்டை விடு,
சூப்பரியா, வீரன் வெற்றி பெற்றாருப்பா. அடுத்தது ஒரு ஆள் ஒரு ஆளு
ஃபர்ஸ்ட் எய்ட் பண்ணிக்க. அந்த
அங்க போனி.
ஒரு ஆள் படி, சூப்பர், விட்டுறாதா விட்டுறாதா விட்டுறாத, அழகான மாடு பிடி, விட்டுறாத, அழகுடா தம்பி, சூப்பரா தம்பி, அழகான மாடுபிடி வீரன்யா, அழகான மாடுபிடி வீரன், சூப்பரியா,
அந்த கேலரிக்குள்ள ஃபர்ஸ்ட் எய்ட் பண்ண தம்பி. ஏய் 138. ஏய் தம்பி
வா
வீரன் வெற்றி பெற்றார்,
உள்ள போய்.
வா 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 வா. வீரருக்கு மாண்புமிகு
வீரன்.
ஏய் மருந்து போடுங்க, போய் மருந்து போடுங்க, மருந்து போடுங்க, மருந்து போடுங்க.
விளையாட்டுத்துறை அமைச்சர் தங்க நாணயத்தை பரிசாக வழங்குகிறார். தங்க நாணயத்தை
அடுத்ததாக வலசை சின்ன கருப்பன் மாடு, வலசை
தம்பி
பரிசு.
சின்ன கருப்பன் மாடு.
ஏய் தம்பி, பாலமேட்ல ஒரு மணி நேரத்துக்கு 100 மாடு ஊத்தான். இப்ப மொத்தமே 100.
ஒரு ஆள் பிடி பிடிங்க, என்ன எப்பா விளையாடுறீங்க? ஒரு ஆள் சூப்பரியா, மாடு சூப்பர், அதுக்கு தான் விளையாடுறீங்களா?
சூப்பர் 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 மாடு சூப்பர்.
ஒரு ஆள் தொட்டு பார்ப்போம். ஒரு ஆள் பிடி. ஏய் மாட்டுக்கார விலகி போயிரு, மாட்டுக்காரங்க விலகி போயிரு.
ஒரு ஆள் பிடி, ஒரு ஆள் பிடி, ஒரு ஆள் பிடி.
சூப்பரியா, நல்லா குத்துதியா, நல்லா குத்தி பழகிருக்காங்கயா, சூப்பர் மாடியா, அழகான மாடியா, சூப்பரியா.
சூப்பர் மாடியா.
பக்கத்துல வா பாப்போம். இங்க மாட்டுக்காரங்க விலகி நிட்டுங்க, வீரர்களை விடுங்க. அழகியா சூப்பரியா, ஒரு வீரன் பிடியா பாப்போம். சொல்லுங்க.
மாண்புமிகு விளையாட்டுத்துறை அமைச்சர் சார்பாக இந்த காளைக்கு ஒரு மோதிரம்.
மாண்புமிகு தமிழக விளையாட்டுத்துறை அமைச்சர் சார்பாக சிறந்த காளைக்கு தங்க மோதிரம், தங்க மோதிரம் வழங்குகிறார் மாண்புமிகு விளையாட்டுத்துறை அமைச்சர்.
ஒரு ஆள் பிடிச்சு பாரு, ஒரு தங்க மோதிரம். அப்பா அந்த மாட்டுக்கு ஒரு தங்க மோதிரப்பா, தங்க மோதிரம்.
சூப்பர் மாடியா,
தொட்டுப்பார்,
புடி, ஒரு ஆள் பிடி, ஒரு
அழகான மாடியா, அழகா
தொட்டுப்பார், ஒரே
ஆள் பிடி,
அழகா அழகா அழகுடா,
ஆள் முடியாது, ஒரே ஆள்
ஒரு தங்க
சூப்பரா,
புடி புடி பிடிச்சுப்பார்.
மோதிரம், ஒரு ஆள் பிடி,
ஆஹா அடடா சூப்பர் மாடியா, அழகா நிக்குது.
மாண்புமிகு விளையாட்டுத்துறை அமைச்சர் சார்பாக வழங்கும் தங்க
தங்க
தம்பி
மோதிரம்,
மோதிரம்.
மாட்டுக்காரங்கிட்ட போய் கூட்டு போப்பா,
தங்க
இப்ப மாடு பிடி
கூட்டு போ.
மோதிரம்.
விடலை, மாடு வெற்றி பெற்றது. மாட்டுக்காரர் மாட்டை பிடிச்சிருப்பா, தங்க மோதிரத்தை வாங்கிக்கோங்க.
மாட்டின் உரிமையாளர் வந்து மோதிரத்தை பெற்றுக் கொள்ளும்படி.
மாண்புமிகு விளையாட்டுத்துறை அமைச்சரோட ஒரு தங்க மோதிரம்,
மாட்டை கூட்டு போப்பா, மாட்டை கயிறை போடு, கயிறை போடுப்பா, மாட்டை கயிறை போடு,
மாடு வெற்றி பெற்றதாம்பா பாத்துக்கோ.
தங்க மோதிரங்களையும் தங்க நாணயங்களையும்
மாட்டை கயிறை போட்டு கூட்டு போப்பா.
ஏய் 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 யாருப்பா தண்ணியில தெளிச்சிட்டு இருக்க?
மாண்புமிகு விளையாட்டுத்துறை அமைச்சர் இந்த மாட்டு உரிமையாளருக்கு ஒரு தங்க மோதிரத்தை பரிசாக வழங்கியுள்ளார். அப்ப மாட்டுக்காரர் மாட்டை பிடிங்க.
இருப்பா. வீரன் வெற்றி பெற்றார்.
வீரர் வெற்றி பெற்றார். வீரருக்கு ஒரு தங்க நாணயம். மாண்புமிகு உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் ஒரு தங்க நாணயத்தை பரிசாக அந்த வீரருக்கு சிறப்பாக இந்த மாடை பிடித்த வீரருக்கு ஒரு தங்க நாணயம்.
அடுத்து வலசை பிடி தங்க மாடுப்பா, வலசை பிடி தங்க மாடு.
அடுத்த மாடு, அடுத்த மாடு, அடுத்த மாடு விடு,
எங்க ஒரு ஆள் பிடிங்க பாப்பா.
அடுத்த மாடு.
பிரைஸ் என்ன சொல்லிட்டீங்களா?
என்ன பிரைஸ்?
பிரைஸ் என்னன்னு சொல்லுங்க.
மெத்த, மெத்தப்பா, பாபிஸ் மெத்த.
பாபீஸ் ஒரு ஆள் பிடிங்க. பாவிஸ் மெத்தப்பா.
மாடு பிடி மாடு வந்து மெத்தையை வாங்கிட்டு போங்கப்பா. பாப்பி மெத்த
மதுரை மாவட்டம் அரிட்டாப்பட்டி பெரிய கருப்பு மாடுப்பா.
மணி நம்பர் 75 75 75 வாப்பா, மெத்தையை வாங்கிட்டு போ. மாடை ஊத்துடுங்கப்பா.
அரிட்டாப்பட்டி, அரிட்டாப்பட்டி மாடு. ஒரு ஆள் ஒரு
மேடை வேகமா அவுத்து மாடை
மாடை வேகமா
ஆள் ஒரு ஆள் பிடி.
அவுத்து விடுங்கப்பா, மாடை அவுத்து விடுங்க.
கரெக்டா
தொட்டு பாரு, தொட்டு பாரு. ஒரு ஆள் பிடி, ஒரு ஆள், ஒரு ஆள் பிடிச்சாதான் பிரைஸ்.
சைக்கிள் மாடை வேகமா அவுத்துடுங்க.
மாடு வெற்றி பெற்றது.
மாடு வெற்றி பெற்றது, மாட்டுக்காருக்கு பரிசு கொடுங்க. சுத்து மாடுப்பா, மாடு சுத்து மாடு.
சுத்து மாடா பிடிப்பா. ஒரு ஆள் பிடி, ஒரு ஆள் பிடி. விட்டுறாத. அழகுடா தம்பி, சூப்பர். விட்டுறாத. ஆகா ஆகா, அழகிய மாடு, சூப்பரியா.
மாடு மாடு அருமை மாடு மாடு அருமை அருமை அருமை.
ஆகா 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 ஆகா, அழகுடா அழகுடா தம்பி, சூப்பரா. தொட்டு பாருங்க இல்லப்பா.
இந்த மாட்டு உரிமையாளர் பரிசா வழங்குற மாடு வந்து என்ன பரிசுப்பா?
மாடு வெற்றி பெற்றது.
மாடு பிடிபடவில்லை. ஒரு வேஷ்டி அமைச்சர் வழங்கும் ஒரு
ஒரு ஆள், ஒரு ஆள் பிடி, ஒரு ஆள். சூப்பர், சூப்பர்ப்பா, சூப்பர். அழகுடா தம்பி, அழகுடா. விட்டுறாத, விட்டுறாத, இறுக்கி பிடி. ஆளாடா ஆளாடா, சூப்பரா. வீரன் வெற்றி, வீரன் வெற்றி.
தம்பி தம்பி ஒழுங்கா அலௌன்ஸ் பண்ணா பண்ண, புரியுதா? சொல்லிக்கிட்டே இருக்கேன், கேட்க மாட்டேன்ற. யாரு
எப்பா ஃபர்ஸ்ட் ரெஸ்கியூ டீம் இந்த அந்த பையனை கூட்டு போங்க, கூட்டு போங்க.
கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க, வெயிட் பண்ணுங்க.
148
இருப்பா.
நம்ம ரெஸ்கியூ பண்ணு.
மாடு வீரருக்கு மாண்புமிகு விளையாட்டுத்துறை அமைச்சர் தங்க நாணயத்தை வழங்குகிறார். மாடு
அடுத்தது தேனி மாவட்டம் பல்லவராயம்பட்டி பார்த்திபன் மாடு.
141 வாப்பா.
தேனி மாவட்டம் மாடை ஒரு ஆள், ஒரு ஆள் பிடிங்க.
வழங்கி கொண்டிருக்கிறார் மாண்புமிகு சின்னவர் வீர விளையாட்டு கழக அமைச்சர்.
அழகுடா தம்பி, விட்டுறாத, இறுக்கி பிடி. அழகுடா, சூப்பரா. விட்டுறாத, விட்டுறாத, அழகா கடைசி போ. ஆக ஆக, விட்டுறாத, விட்டுறாத, சூப்பரா தம்பி. வீரர் வெற்றி பெற்றார் தம்பி, வீரர் வெற்றி பெற்றார்.
வீரர் வெற்றி பெற்றார்.
அடுத்தது
என்ன நம்பரு?
மாடுபிடி வீரருக்கு மாண்புமிகு அமைச்சர் அவர்கள் ஒரு தங்க நாணயம்.
அலங்காநல்லூர்,
110 நம்பர் வாங்கிக்க.
அலங்காநல்லூர் தனசேகர பாண்டியன் மாடுப்பா. அலங்காநல்லூர் தனசேகரன் பாண்டியன் மாடு. பாப்பி
தனசேகரன் பாண்டியன் மாடு பாப்பி மெத்த,
அலங்காநல்லூர் தனசேகர பாண்டியன் மாடு.
பாப்பி
ஒரு ஆள், ஒரு ஆள், சூப்பரியா.
மெத்த, பாப்பி மெத்த பாப்பா அந்த மாட்டுக்கு.
அழகுடா தம்பி, விட்டுறாத, விட்டுறாத. அழகுடா, அழகுடா தம்பி, விட்டுறாத தம்பி. அழகுடா, அழகுடா, ஆகாடா, ஆகா ஆகா.
சூப்பர் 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 சூப்பர்.
வீரர், வீரர் வெற்றி பெற்றார், வீரர் வெற்றி பெற்றார்.
வெற்றி பெற்றார்.
சூப்பர், சூப்பர். எப்படியா கவனமா ஒதுங்கி போய்க்க, மாட்டோட்டு கவனமா ஒதுங்கி போய்க்க.
சூப்பர். அருமையா அருமை அருமை. தங்க மோதிரம் மாண்புமிகு விளையாட்டுத்துறை அமைச்சர், இளைஞர் நலன்துறை அமைச்சர் மாண்புமிகு உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் தங்க மோதிரத்தை இந்த வீரருக்கு பரிசாக வழங்குகிறார்.
அந்த வீரனுக்கு அடுத்ததாக அலங்காநல்லூர், அலங்காநல்லூர் காளவாசல் ராஜா மாடு.
தங்க மோதிரம் சிறந்த மாடுகளை அடக்கக்கூடிய சிறந்த காளையர்களுக்கு மாண்புமிகு அமைச்சர் அவர்கள்.
அழகா அழகா ஆகா, பிரைஸ்
அழகுப்பா அழகுப்பா.
அழகு சுத்துது சுத்து, பிடிச்சு பாரு, பிடிச்சு பாரு.
ஆகா ஆகா சுத்துதியா, சூப்பர்யா, சுத்துதி, அழகான மாடியா. ஆஹா ஆகா சூப்பர்யா, சூப்பர்யா மாடு.
மாடு சூப்பரான மாடுப்பா.
15B Mettupatti மாடு வெற்றி பெற்றது.
மாட்டு உரிமையாளருக்கு மாண்புமிகு விளையாட்டுத்துறை அமைச்சர் அவர்கள் தங்க நாணயத்தை பரிசாக வழங்குகிறார். இந்த அருமையான மாட்டிற்கு மாண்புமிகு இளைஞர் நலன் மற்றும் விளையாட்டுத்துறை அமைச்சர் ஒரு தங்க நாணயத்தை பரிசாக வழங்கியுள்ளார்.
அடுத்தது தேனி. ஒரு செல்போன்யா.
ஒரு ஆள், ஒரு ஆளுப்பா.
ஒரு ஆள், ஒரு ஆள் பிடி, ஒரு ஆள் பிடி.
ஏய் ஒரு ஆள் விடுப்பா. ஒரு ஆள் பிடிச்சா விட்டுருங்க, அவரு பிரைஸ வாங்கட்டும்.
பிரியா.
ஒரு ஆள் பிடிச்சா விட்டுரு விட்டுரு விட்டுரு.
ஆகா ஆகா சூப்பர்யா.
ஏய் வாழை பிடிக்காத.
ஆகா மாட்டுக்காரர் வெளியே போ.
ஏய் ஏய் அந்த பனியன் யாருப்பா?
ஏப்பா வீரன் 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 வெற்றி.
ஏய் கழுத்து, ஏய் ஏய் அவனை வெளியேத்துப்பா.
ஏ மாட்டுக்காரே, மாட்டுக்காரத்தை விடுப்பா.
ஏய் தம்பி, மாடி வெற்றி பெற்றது,
ஏ மாட்டுக்காரர் பக்கத்துல இருந்தீங்கன்னா பரிசு கிடையாது.
பரிசு கிடையாது. மாடு வெற்றி பெற்றது.
ஏய்,
மாடுபிடி வீரரை தவிர மத்தாலாம் வெளியே போங்க. மாட்டுக்காரங்கெல்லாம் கொஞ்சம் வெளியே போங்க.
வலசை தங்க மாடு, வலசை தங்க மாடு.
அதிக காளைகளை பிடிக்கும் வீரர்களுக்கு
ஒரு ஆள் பிடிச்சாதான்ப்பா பிரைஸ்.
ஒரு ஆள், ஒரு ஆளுப்பா. ஏய் ஒரு ஆளுப்பா.
ஆகா தூக்கி விட்டு போயிருச்சுப்பா. ஓகே, மாடு வெற்றி பெற்றது.
ஆகா சரியான மாடு, சரியான மாடு. மாடு பிடிபடவில்லை.
லாஸ்ட் 5 நிமிடங்கள்.
கொடுத்துடு.
லாஸ்ட் 5 நிமிடங்கள்.
இப்ப வீரர்களை தயார் நிலை வைத்திருங்க.
அலங்காநல்லூர் மாடுப்பா அது. ஸ்லீப்பா வேகமா கொடுத்தா வாசிக்க முடியும். அலங்காநல்லூர் ஒத்த வீடு ரமேஷ் மாடுப்பா. அலங்காநல்லூர்
ஒத்த வீடு ரமேஷ் மாடு போயிருச்சு. நல்ல மாடுப்பா. போடு, பரிசுகளை போடுங்க, வாங்கிட்டு போட்டு.
பரிசு சொல்லுங்க எந்த நாளும் என்கிட்ட. அலங்காநல்லூர் ஒத்த வீடு ரமேஷ் மாடு.
தம்பி
எப்பா பாலு, பிரைஸ கேட்டு சொல்லு, பேசாம இருக்கிறீங்க. பிரைஸ் என்னன்னு சொல்லுப்பா. ஒரு சைக்கிள் கொடுப்பா.
அதுக்கு ஒரு சைக்கிள்பா. எப்பா மாடு எப்பா பிரைஸ் ரெண்டு பேரும் பிடிச்சா இல்லைன்னு சொல்லலாம்.
பாப்பீஸ் வழங்க ஒரு மெத்தை, பாப்பீஸ் வழங்க ஒரு மெத்தை.
ஏய் ரெண்டு பேர் பிடிக்க கூடாப்பா, ஒரு ஆள் தான் பிடிக்கணும்.
ஒரு ஆள் பிடிக்கப்பா.
சூப்பர்யா, அழகு அழகுடா அழகுடா.
பாப்பீஸ் வழங்க ஒரு மெத்தைப்பா அந்த மாட்டுக்கு.
ஆகா ஆகா சூப்பர் சூப்பர்.
ஆகா ஆகா, ஒரு ஆள், ஒரு ஆள் இங்க இருந்து பிடிச்சு போகணும்பா.
ஆஹா ஆஹா ஆஹா.
ஏய் வாடி வாசல்ல இருந்து மாடை பிடிக்கணும்.
காலை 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 வெற்றி பெற்றது.
வாடி வாசல்ல இருந்து பிடிச்சிட்டு போகணும். ரெண்டு பேரும் பிடிச்சிருக்க.
சுழிதான் இருக்கு.
இந்த 132 கொஞ்சம் வெளியே.
கழுத்துல கழுத்துல வேற துண்டை போட்டுக்கிட்டு.
ஏய் சைக்கிள் பா, அந்த மாட்டுக்கு பெரிய எலக்ட்ரிக் செல்வம் கூட ஒரு சைக்கிள்.
அர்ஜுன் ராக்கி மாடு, சரியான மாடுப்பா.
மாடு நல்ல மாடு, சைக்கிள் வாங்கிட்டு போங்க.
மாட்டுக்கார புதுக்கோட்டை மாவட்டம் தொண்டமாநல்லூர் மாடு வருதியா, புடிச்சு பாரு. சரியான மாடுப்பா. ஆகா அருமை அருமை அருமை.
மாப்பிள அருமை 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 அருமை.
ஒரு ஆள் பிடிச்சு பாரு. சூப்பர்யா, சூப்பர் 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 super super.
ஒரு ஆள் பிடிச்சிரு, ஒரு ஆள் பிடிச்சு பாரு.
அருமை அருமை அருமை, அருமையான மாடு.
ஆஹா மாடு உள்ள போயிடுச்சையா.
திரும்ப மாடு.
ஏ மாடு
இப்ப வெளியே இப்ப மாடை வைக்கிற கெடுக்கிறதுக்கு கேப்பா.
மாடை வெளியில பிரைஸ் கொடுக்க மாட்டேன்பா,
தம்பி பின்னுக்க வர வரட்டுமியா? மாடு மாட்டிக்கிறீமியா? ஏ தம்பி மாடை பிடிக்காதீங்க யாரு. ஏ மாட்டுக்காரங்க அண்ணா
ஏ மாடு, மாட்டுக்கார மாட்டை கொண்டு போப்பா.
மாடை கொண்டு போப்பா. அடுத்த மாடு, அடுத்த மாடு.
அடுத்த மாடு அண்ணா பஸ் ஸ்டாண்டு இன்ஜினியர் சபாபதி மாடு.
இந்த
அண்ணா பஸ் ஸ்டாண்டு இன்ஜினியர் சபாபதி மாடு.
பா மாண்புமிகு விளையாட்டுத்துறை அமைச்சர் அவர்கள் காளை
அண்ணா பஸ் ஸ்டாண்டு
எப்ப பிடிச்ச?
உரிமையாளருக்கு ஒரு தங்க நாணயத்தை பரிசாக வழங்குகிறார்.
இன்ஜினியர் சபாபதி மாடியா.
அடுத்த மாடு.
சரி விடு விடு.
அண்ணா பஸ் ஸ்டாண்ட் இன்ஜினியர் சபாபதி மாடு. ஒரு ஆள் பிடிப்பா, ஒரு ஆளை பிடிக்க விடுங்க.
ஏ மாடை விடுப்பா.
ஜெய் ஜெய் ஜெய்.
எப்பா சூப்பர்.
சூப்பர் சூப்பர் சூப்பர்ப்பா.
மெத்த மெத்த ஒண்ணு பாப்பி மெத்தை.
ஒரு ஆள் பிடிப்பா.
ஒரு ஆள் ஒரு ஆள் பிடிப்பா, ஒரு ஆள் பிடிப்பா.
ரெண்டாவது இல்ல.
ஏ ஒரு ஆள் பிடிப்பா, அப்பதான் அவங்களுக்கும் பரிசு கிடைக்கும்.
மாடு பிடி வழங்கக்கூடிய ஒரு மெத்தை.
ஒரு ஆள் ஒரு ஆள். ஏ ஒரு ஆளுப்பா, விடு விடு.
ஏய் மாட்டை விடு.
ஒரு ஆளுப்பா.
மாடுபிடி வீரர் வந்து இந்த மெத்தையை வாங்கிக்க. மெத்தை
ஹரி பிரதர்ஸ் மாடு.
அப்பா ஒரு இந்த பாப்பி சொல்லக்கூடிய ஒரு மெத்தை அந்த மாட்டுக்காரர் வாங்கிக்க. மாட்டுக்காரர் வா வாங்கிக்க. மாடு வெற்றி பெற்றது.
ஏய் மாடை அவுத்து விடுங்கப்பா, மாடை அவுத்து விடுங்கப்பா.
மாடு வாசம் சைக்கிள் பா.
குரவன்குளம் ஸ்ரீ மதுரை வீரன் சாமி மாடு.
அடுத்த மாடு, அடுத்த மாடு கழட்டுங்க. அடுத்த மாடு. அப்பா மாடு வெற்றி பெற்றது. இந்தப்பா மாடு பிடிபடலப்பா. மாட்டுக்கார சைக்கிள் வாங்கிட்டு போ. மாடு சைக்கிள்
மைனர் மாடு. ஊமச்சிகுளம் மைனர் மாடு.
ஊமச்சிகுளம் மைனர் மாடு.
ஊமச்சிகுளம் மைனர் மாடு.
பாப்பி வழங்கக்கூடிய ஒரு மெத்தை.
மாடை தள்ளி விடு, மாடை தள்ளி
பாப்பி வழங்கக்கூடிய ஒரு மெத்தை. இந்த அந்த மாட்டுக்கார மெத்தை அமைச்சர் வழங்கக்கூடிய ஒரு மாண்புமிகு அமைச்சர் உதயநிதியார் வழங்கக்கூடிய விடுங்க.
மாடு. மாடுபிடி விடன்.
மாடை வெளியே விடுங்க. இப்போ ஒரு சைக்கிள், சைக்கிள் மாடு சூப்பர். அப்ப அந்த மாட்டுக்கு ஒரு சைக்கிள்.
அடுத்த மாடு, அடுத்த மாடு.
அப்ப அவருக்கு ஒரு இது.